உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சாதுரியமான பேச்சால் சாதனை படைப்பவரும் மக்களை வசீகரிக்கும் மன்னவன் புகழ் பெறும் ராஜயோகம் கொண்டவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வாழும் மெகா ராஜாவும் என்றும் மக்கள் மனதில் குடிகொண்டிருக்கும் மகாரத்னமாய் ஜொலிக்கும் மாணிக்கமாய் விளங்கும் மகாராஜா வம்சத்தில் உதித்த மிக பெரும் சிம்மத்தில் உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த 2025 பிறப்பதே சிம்மராசிக்கு பேரதிர்ஷ்டம் என்னும் பெரும் பணத்தையும் மிக பெரும் பதவியோகத்தையும் கொடுக்கத்தான். இந்த கடந்த 2.5 வருட கால்களில் 23, 24, 25 வரை நீங்கள் உங்கள் வாழ்க்கை சீர்கேடு கெட்டு மற்றவர்களுக்கு முன் அவமானப்பட்டு வெக்கப்பட்டு கூனி குறுகப்பட்டு இருந்த நீங்கள் இந்த மார்ச் 29 சனி பகவானுடைய மிக பெரும் ராஜயோக நிகழ்வினால் எதிர்பாராத விபரீத ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் பதவி யோகமும் பணக்கார யோகமும் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. அதற்கான ஆயத்தையும் என் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு நிகழ்வு அஷ்டமச்சனி வருவது ஆதாயம்தான். ஏனெனில் ஆறுக்குடிய ரணர் ருணர் ரோகஸ்தானாதிபதி பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மீனமனையே சிம்மராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம், அந்த சுக்கிர பகவான் ஜீவனாதிபதி உச்சம்பெரும் ஸ்தானம். அந்த உச்சம்பெரும் ஸ்தானத்தில் ஒரு சனி பகவான் வருவது நிதர்சமான ராஜயோகம். இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் வருவது சகோதர சகோதரர்களே 46 வருடம் ஆகும். சகோதர சகோதரி, இந்த முழுமையான பெயர்ச்சினால், சனி பெயர்ச்சினால் நீங்கள் ஒரு வார காலமாக உங்களுக்கு நல்ல உற்சாகம் பிறக்கும், நல்ல தொழில் உத்தியோகம் கிடைக்கும், புது உத்வேகம் பிறக்கும், நல்ல நண்பர்களின் நட்பு கிடைக்கும், புதிய புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் கைகூடும், ஏற்கனவே செய்த தொழிலிருந்து அதில் அளவுக்கு அதிகமான அபரிதமான லாபம் கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டுகளில் முதலீடு பண்ணியிருந்தால் கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் மற்றும் மிகப்பெரிய காயின்ஸுகள் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தான் அதெல்லாம் வந்து பல நூறு மடங்கு ஏறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பல ஆயிரங்கள் நீங்கள் வாங்கி போட்ட சொத்துக்கள் இனிமே அது 100 மடங்கு 1000 மடங்கு ஏறி பல கோடி ரூபாய் விற்கக்கூடிய அளவுக்கு கோடிகளை குவிக்கக்கூடிய நேரம் வரும். ஏனெனில் பொதுவாகவே பானுமைந்தன் எப்பொழுதும் சிம்மத்திற்கு யோகத்தை செய்வதில்லை. இந்த காலகட்டங்கள் தான் அவர் யோகத்தை செய்கின்றார். ஏனெனில் அந்த குரு பகவான் இவருக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு மிதுனமறையில் வருவதுதான் விசேஷ தனயோகம், பணக்கார யோகம், பதவி யோகம், புகழ் பெறும் சிறப்பான ராஜயோகம். இது ஒரு சிறப்பு மிகப்பெரிய அமைப்பு என்றே நாம் சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மத்திற்கு இந்த சனி வருவது இது ஒரு தனயோக பாக்கிய யோகம், மெகா தனயோகம். எந்த இடத்தில் கூனி குறுகி கெண்டச்சனியினால் சிம்மராசியில் அவமானப்பட்டு வெக்கப்பட்டீங்களோ அந்த இடத்திலே நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க மிக பெரும் சமுதாயத்திலும் சரி அரசியலும் சரி மிகப்பெரிய பதவியை உங்களுக்கு காத்திருக்கின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாட்டின்படி உங்களுக்கு மாபெரும் சபதனில் விளங்கக்கூடிய மிக பெரும் பதவியோகமும், அரசியலில் ஏற்கனவே நீங்கள் மந்திரியாக இருந்தால் மிகப்பெரிய 2 ராகாக்கள் கிடைக்கக்கூடிய பதவியோகமும், நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் உங்களுக்கு அதிலே இன்னும் கவர்னர் விருதும் பிரதமர் விருதும் ராஜயோக விருதும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் பாரத பிரதமராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து மிகப்பெரிய பாராட்டும் மிகப்பெரிய நல்ல பேரும் கிடைக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் இந்த சனி பகவான் உங்களுக்கு திடீர் பணக்கார யுகம் பேரதிர்ஷ்டம் கொட்டு இந்த சனி பகவானால் குறைந்தது 1 கோடியிலிருந்து 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை சனி உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி விட்டார். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது இது ஒரு சூப்பர் தனயோகம் பணயோகம் என்றே நாம் சொல்லலாம். சனி ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் அடித்த பணத்தை நீங்கள் எடுத்து பேங்க்லையோ சாக்கு மூட்டையிலையோ நீங்கள் ஸ்திரச்சொத்தை வாங்கி குவிப்பதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கலாம். அதற்கான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் வழிவகுத்து கொடுக்கும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே, நன்றாக புழைப்பானி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் தனயோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் தந்து இந்த சிம்மராசினர் யார், மகம் நட்சத்திரக்காரர் யார், பூரம் நட்சத்திரக்காரர் யார், உத்திரம் நட்சத்திரக்காரர் யார் என்பதை நான் யார், நான் யார், நான் யார் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ராஜா வீட்டு பிள்ளை, ராஜா பேரரசர் என்று சொல்லக்கூடிய காலங்கள்லாம் வந்துவிட்டன. அதற்கான சனியே உங்களுக்கு நல்ல நட்புகளையும் மிகப்பெரிய பாராட்டுகளையும் கொடுக்க ஒரு வார காலமாக உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை கொடுத்த ஆயத்தமாகிவிட்டா பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய மிகப்பெரிய துஷ்டை ராகு பகவான் வரும் 26/4/2025 சனிக்கிழமை மதியம் சித்திரை 13ஆம் தேதி 1:30 4:20க்குள் ராகு கேது மிக பெரும் பிரமாண்டத்தை தரக்கூடிய ராகு கேது உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்ய ஆயத்தமாகிவிட்டன. ஏனெனில் பொதுவாகவே கேந்திரத்தில் ராகு வரும்பொழுதெல்லாம் சிம்மத்திற்கு ராஜயோகம் தான் நடக்கும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீடு கும்ப வீடு, சனீஸ்வர பகவானின் வீடு. அந்த சனீஸ்வர பகவான் ஏற்கனவே 8ஆம் வீட்டில் மறந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்த சிம்மத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார். அப்ப சனியை போல் செயல்படுவதற்கு ராகு உங்களுக்கு ஆயத்த வெளியே செய்ய ஆரம்பமாகிவிட்டார். இன்னும் ஒரு 13 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகமும் அளிக்கப் போகின்றது. ஏனெனில் வரும் சூரிய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகத்தை தான் தர ஆயத்தமாகின்றன. அவர் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் தேரோட்டமா மிக பெரும் ராஜாவாய் வரக்கூடிய வண்ணத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ராகு கேதுவினால் நீங்கள் இருக்கும் இடத்திலே பிரமாண்டமாய் வாழப் போறீங்க. சில விலை மதிப்பிக்க கூட முடியாத அளவுக்கு விலை உயர்ந்த கார், காஸ்ட்லியான கார் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சில ஊர்லேயே மிகப்பெரிய பங்களா போன்ற 3 ஸ்டார், 5 ஸ்டார், 7 ஸ்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விலை மதிப்புமிக்க வீடுகளை கட்டக்கூடிய பண தேவைகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தப்படுத்தி விட்டார். ஏனெனில் கேந்திரத்தில் உள்ள ராகு அப்படி ஒரு சூப்பர் தனயோகத்தை கும்பத்தில் கொடுக்கும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே.
மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று கேந்திரத்து உள்ள ராகுவை புலிப்பாணி சித்தர் கூறும் பொழுது மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், மிக பெரும் நிதி படைத்தவராகவும் மிக பெரும் பொருள் தனபந்தராகவும் மிகப்பெரிய சூப்பர் பவர் பெற்ற பர்வத யோகத்தை பெற்ற ராஜயோகம் பெற்றவராகவும் 18 மாத காலங்கள் ராகு உங்களுக்கு கொடுக்க 2025 ஆயத்தப்படுத்தி விட்டார். பட்டு கம்பளத்தை உங்களுக்கு வெறுத்து விட்டார். இந்த ரத்தன கம்பளங்கிற ராகு உங்களுக்கு வெறுத்து விட்டார். அதில் நீங்கள் ஏறே பயணம் செய்யலாம். அந்த வகையில் நீங்கள் மிகவும் ராஜயோகம் பெற்றவர்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சிம்மராசியில் ஒரு குழந்தை பொதுவாகவே அவதாரம் எடுப்பது யோகம், அது பூர்வ புண்ணிய யோகம். ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானின் அருளாசியும் நீங்கள் அதிகம் பெற்றவங்க. சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவங்க, முருகப்பெருமானின் பேரருள் அதிகம் பெற்றவங்க. 18 சித்தர்களின் அருளாசியும் சக்தி தேவி உமையவரின் சமயபுரத்தாளின் அருளாசி பெற்றதுனால தான் அகிலமும் நீங்கள் பேர் புகழ் பெற போறீங்க. இனிமே உங்கள் புகழ் பட்டில் தொட்டிலெல்லாம் சிம்மராசினர் புகழ் 25இலிருந்து ஒலிக்க தொடங்க போகின்றது. நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியமும் வாய்க்கும். எந்த தொழிலில் நீங்கள் மந்தமாக இருந்தாலும் அந்த தொழிலில் சூடுபிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் கமிஷன் கான்ட்ராக்டில் இருந்தாலும் அந்த தொழிலும் உங்களுக்கு மிகவும் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பமாகிவிட்டது. உங்களுக்கு சினிமா துறையில் ஏற்கனவே நீங்கள் தங்கு தடையின்றி பவர்ஃபுல் நீங்கள் நட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் இனிமேல் இந்த நட்சத்திர அந்தஸ்து கிடைத்து மிக பெரும் நடிகராக மிக பெரும் விருது வாங்கக்கூடிய அளவுக்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு மிகவும் நல்லது செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். இது நீங்கள் செஞ்ச புண்ணியம். அந்த சனி பகவான் அவருடைய மூன்றாவது முறை 10ஆம் இடம் என்று சொல்ற ரிஷபமனையை பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது பதவியோகமும் சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு சினிமா துறையில் பேர் புகழ் கிடைக்கும். கலைத்துறையினால் புகழும் செல்வு கிடைக்கும். சிலருக்கு நல்ல பெண் நண்பர்கள் மூலமாகவும் மனைவழி மூலமாகவும் ஆதாயமும் அனுகூலமும் கிடைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்க போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. மேலும் அவருடைய ஏழாவது சனியுடைய பார்வை தனவீதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் கன்னிமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வாக்குகள் காப்பாற்றப்பட்டு சொன்ன இடத்துல தான் பணம் உங்களை தேடி வரும். பணம் கட்டுக்கட்டாய் வரும். அதை வைத்து நீங்கள் ஸ்திரச்சொத்தி வாங்கி நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்கள் தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய 10வது பார்வை ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகமனைய சனீஸ்வர பகவான் பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளினாலும் தெய்வத்தின் அனுக்கிரத்தினாலும் ஸ்ரீ ரங்கநாதரின் அனுக்கிரத்தினாலும் ஆதாயம் அதிகம் பெற்று தெய்வத்தினால் நீங்கள் பேரும் பொருள் பதவியும் கொடுத்து ராஜாவாய் வரப்போறீங்க. எங்கு என்றும் பூத்த ரோஜாவாய் மக்கள் மனதில் இருக்க போறீங்க. அந்த வகையில் உண்மை. மேலும் இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன். சிம்மராசிக்கு யோகாதிபதி, பணபரத்து எட்டுக்குரியவன். அவர் லாபத்தில் விசேஷ தன யோகம். 11/5/2025 வரும் குரு மகா பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் குதூகலத்தை கொடுத்து மெகா தனயோகத்தை கொடுத்து சிம்மராசினர் 2025லேயே தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜ யோகத்தை குரு கொடுக்க போகின்றார். குரு கொடுக்க எவரும் தடுக்க முடியாது. ஏனெனில் உங்கள் யோகக்காரன் அல்லவா? யோகக்காரன் லாபத்தில் உட்கார்ந்து யோகத்தை பார்ப்பது விசேஷத்தன யோகம், பணக்கார யோகம், பெரும் பதவி யோகம், புகழ் செல்வாக்கு யோகம் அல்லவா? அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெண்டப்படுங்க. அவருடைய ஐந்தாவது ஒரு லாபத்திலிருந்து மூன்றாம் முனையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு வருட காலம் குருபெயர்ச்சியிலிருந்து பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்கும் நேரமும் மிகப்பெரிய செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் தைரிய வீரிய ஸ்தானமும் உங்களுக்கு வாக்குகள் காப்பாற்றப்படுவது செல்கிடத்தெல்லாம் பணம் கொட்ட கொட்ட என்று கொட்டும் அளவுக்கு நீங்கள் யோகம் பெற்றப்படக்க. அப்படி ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை தனுர்மனையை பார்க்கும்போது சிலருக்கு ஆண் குழந்தை யோகம், ஏன் இரட்டை ஆண் குழந்தை யோகம் கூட கிடைக்கக்கூடிய யோகம் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. பெற்று குரு பகவானை சந்தோஷப்படுத்துங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பற்றவங்க. பொதுவாகவே மற்றவர்கள் எப்போதுமே வியக்கும் அளவுக்கு மூக்கு மேல் விரல் வைக்கிற சிம்மத்திற்கு அமையும் வீடு பெரிதாக இருக்க வேண்டும், இருக்கும் காரு பெரிதாக இருக்கும், நட்பு வட்டாரம் பெரிதாக இருக்கும், அவர் உணவு முறை கூட சாப்பிடும் பழக்கம் ராஜ விருந்தா இருக்கும், அவர் சிலர்களை எங்கும் பேரும் புகழ் செல்வம் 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 என்று சொல்லும் அளவிற்கு அவருக்கு திக்குமுக்காடளவுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களை குரு உங்களுக்கு கொடுக்க ஆயத்தம் அறிவார். ஐந்தாம் இடத்தை பார்ப்பது அபூர்வத்தன யோகம், பணக்கார யோகம், பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் நீங்க. அந்த வகையில் குரு உங்களுக்கு யோகத்தை கொடுக்க ஆயத்தமாட்டி விட்டார். அவருடைய ஒன்பதாவது பருவம் ஒரு ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லி கும்பமனையை பார்க்கும் பொழுது அங்குள்ள ராகுவையும் பார்க்கும்போது அந்த ராகு குதூகலத்தினால் வேலை செய்து பெரும்பணத்தை ஒன்றைவிட காங்களை கொடுத்து உங்களை தெற்கு முக்காடு பணப்பணத்தில் குவிக்க வைக்க போகின்றார். பிரியமான சகோதர சகோதரி, இதெல்லாம் நிதர்சனம் நடக்கப்பது உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் தர்ம காரியங்களை அநேகம் அதிகம் செய்ய வேண்டும். தர்மசாலைகளுக்கு உணவு தானம் அதிகம் செய்ய வேண்டும். சித்தர்களுக்கும் அருளாசி பெற்று சித்தர பீடங்கள் அடிக்கடி சென்று வர வேண்டும். சித்தர்களில் முடிந்தால் சிம்மராசினர் கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அடிக்கடி சென்று வழிபட்டு வரலாம். அவருடைய வெற்றி திருமந்திரத்தை தினந்தோறும் 21 முறை சொல்லி வழிபடலாம். ஓம் கம் ஜம் சீம் சீம் ஸ்ரீ ராமதேவரே நமக, ஓம் கம் ஜம் சீம் சீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை தினந்தோறும் சிம்மராசி 21 முறை சொல்லி வெளிப்பட்டு வாங்க. சென்றமெல்லாம் வெற்றி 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 மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று எல்லா பெருமையும் நவக்கிரகங்களை சாரும். ராகு பகவானை சாரும், கேது பகவானை சாரும், சுக்கிர பகவானை சாரும், குரு பகவானை சாரும், சனி பகவானை சாரும், ஏன் செவ்வாய் பகவான் சாரும், புதன் பகவானை சாரும்.
உங்களை சுற்றியுள்ள அனைத்து நவக்கிரகங்கள் என நவக்கிரகங்கள் அனைத்து இந்த இடம் உங்கள் வாழ்க்கையில் நவக்கிரகங்கள் அனைத்து உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்ய ஆயத்தமாகிவிட்டன. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் புண்ணியம் யோகம் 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 என்று சொல்லலாம். பிரியமான சகோதரர், இந்த வழிகள் இந்த காலகட்டங்களில் சக்தி தேவி வழிபாடை அதிகம் செய்யுங்க. முடிந்தால் மாதம் ஒரு தடவை சமயபுரம் சென்று அங்குள்ள ஆத்தாவை வழிபட்டு மனதார வழிபட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலும் திருச்சி உறையூரில் உள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை அங்கு அம்பாளுக்கு வழிபட்டு அந்த வழிபாட்டில் கலந்து வாழ்க்கை காளி தேவி அருள்கடுத்து ராகு பகவான் மனம் குளிர்படி யோகத்தை செய்வார். மேலும் இந்த ராகு யோகம் செய்ய நீங்கள் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ஒரு ஞாயிறு மாலை சென்று 4:30லேருந்து 6 மணிக்கு ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோஷமாய் காட்சி தரும் காட்சியை பார்த்து அவருக்கு பாலாபிஷேகத்தை கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு 16 நெய்விளக்கு தீபம் போட்டு அவரை முழுமையாய் வழிபட்டு அவரை பாட்டாய் துதித்து வாருங்க. வாறு சேரணமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று இந்த துதியை வெற்றியோடு ஞாயிற்றுக்கிழமை சொல்லுவாங்க. வெற்றி கிடைப்பது உறுதி உறுதி உறுதி. மேலும் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அவசியம் நீங்கள் ஒரு சனிக்கிழமை உங்கள் சனி பயிற்சி ஆரம்பமாகிவிட்டது. யோகத்தில் அஷ்டமச்சனி ஆதாச்சனியாய் நடக்க இருக்கின்றது. விவர ராஜயோக சனியாக இருக்கின்றது. இந்த காலகட்டங்களில் 17 கருங்குவளை மலர்களை சனீஸ்வர பகவானுக்கு சாற்றி அவரை 17 நல்லெண்ணெய் தீபம் விற்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி உங்கள் ஆடைகளை அந்த நலத்தீர்த்தத்தை விட்டுவிட்டு நீங்கள் அங்குள்ளவருக்கும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் உதவிகள் செய்து பொருளுதவி செய்து உணவுதான உதவி செய்து அங்கு சனி பகவானை மனதார துதித்து நேருக்கு நேர் நின்று வழிபடுங்கள். சாய்ந்து வழிபட வேண்டாம். இனிமேல் நீங்கள் நேருக்கு நேர் என்று வழிபடு யோகம் வந்துவிடு. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தே என்று நீங்கள் கேட்கும் அளவுக்கு இனிமே நீங்கள் ஏன் பிறந்தது என்று சொல்ல விட நீ பிறந்தது நல்லதுக்காக, ஏன் யோகத்துக்காக என்று சொல்லும் காலம் வந்துவிட்டது. சனீஸ்வர பகவான் நேராக வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில், சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் பானுமேந்திரனை வழிபட்டு முடிந்தால் ராகு பகவானுக்கு யோக திருத்தலம் மயிலாடுதுறை அருகில் திருப்பாம்புரம் சென்றும் ராகு பகவானை வழிபட்டு வரலாம். புதுக்கோட்டை அருகில் உள்ள பேரையூர் திரு நாகநாதரை சென்றும் ராகு பகவான் துதியை நீங்கள் வழிபட்டு வரலாம். மேலும் உங்கள் யோகம் இன்னும் வெறுத்தடிய ஸ்ரீரங்கம் சென்று ஒரு விஸ்வரூப தரிசனம் ஒரு வெள்ளிக்கிழமை காலை 6:05 மணிக்குள் விஸ்வரூப தரிசனத்தையும் கண்டு வழிபட்டு ரங்கநாதரை வழிபட்டு வாருங்க. வாழ்க்கை யோகம் விருத்தியாகும். மேலும் நீங்கள் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை நாமக்கல் சென்று ஆஞ்சநேய பெருமானையும் வழிபட்டு வரும் பொழுது இந்த 2025 சிம்மராசினர் வலம் வருவது உண்மை. மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகில் இருக்கும் வாத்தலைக்காடு கிராமத்தில் அருள் பாலித்திருக்கும் ஸ்ரீ சர்வசித்தி ஆஞ்சநேயரை நீங்கள் நினைத்து வழிபட்டு வாருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியத்திற்கு மேலும் 200% யோகத்தை தந்து உங்களை இந்த கலியுலகில் மகா தனவந்தராக பொருள்வந்தராக மாற்றுவதற்கே வாத்தலைக்காடு ஸ்ரீ சர்வசித்தி ஆஞ்சநேயரும் உங்களை யோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். மேலும் பேராவூரணியில் இருக்கும் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரையும் சென்று நீங்கள் வழிபட்டு வரும் உங்கள் தனயோகம் அதிகரித்து இந்த 2025லிருந்து மற்ற ராசிகளை காட்டில் நீங்கள் வேர் பிடித்து மிக பெரும் தனவந்தராய் ராஜ யோகம் பெற்று மெகா ராஜாவாய் நீங்கள் கூசாவாய் இருந்த நீங்கள் மெகா ராஜாவாய் வலம் வரும்போது இந்த 2025லிருந்து 26 27 மட்டும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து ராஜாவாய் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.